நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு பத்து முப்பத்தி நான்கு வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று பதினைந்து வரை பூரம், பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று பதினேழு வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இன்று காலை ஒன்பது நாற்பது வரை பத்திரை, பின்பு இரவு பத்து முப்பத்தி நான்கு வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். அமிர்தாதியோகம் இன்று காலை பதினொன்று பதினைந்து வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று பதினைந்து வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய பண்டிகைகள்: சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடியருளல். இன்று முருகரை வழிபட இழுபறிகள் விலகும். இன்றைய நாளின் சிறப்புகள்: நாட்டிய பயிற்சியை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள், அபிஷேகம் செய்வதற்கு நல்ல நாள், கட்டிடப் பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள், சோலை பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். தந்திரக்காரர்களாய் இருப்பார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதை சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். அதனாலேயே இவரை பலருக்கும் பிடிக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். நீங்கள் ஒரு குகையின் முன்னால் நிற்பது போல் கனவு கண்டால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று பலரால் வற்புறுத்தப்படுகிறீர்கள் என்று பொருள். ஆகவே திருமணம் செய்து கொள்ளுங்கள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் பயணங்களால் மாற்றமான அனுபவம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பழைய நினைவுகளால் ஒரு சோர்வு ஏற்பட்டு நீங்கும்.
அரசு காரியங்களில் விவேகத்துடன் செயல்படவும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு தொழில் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் அலைச்சலும் புதிய அறிமுகமும் உண்டாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் செய்வது குறித்த சிந்தனை மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அரசு காரியங்களில் இருந்து வந்த தாடை தாமதங்கள் விலகும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வெளியூர் பயணங்களால் நன்மை கிடைக்கும். தாய் வழியில் சில நெருக்கடிகள் ஏற்படக்கூடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பேச்சு திறமையால் லாபம் அதிகரிக்கும். பொன் பொருட்கள் மீதான முதலீடு உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப்படுவீர்கள். விளையாட்டுகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு புதுமையான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களில் கவனம் வேண்டும். சிந்தனையில் போக்கில் மாற்றம் ஏற்படும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விதண்டவாத சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிலும் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்கள் உத்தியோக பணியில் சூழ்நிலையறிந்து செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களில் தாமதங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணியில் புதிய வாய்ப்பு தேடி வரும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூக பணியில் புதிய வாய்ப்பு தேடி வரும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக பணியில் லாபகரமான சூழல் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக பணிகளில் புரிதல் அதிகரிக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய சிந்தனை பிறக்கும். பொது பணியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணியில் ஆதாயம் உண்டாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபார பணியில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதளவில் புதிய சிந்தனை பிறக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களை நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். நேரம் தவறி உண்பதை குறைத்துக் கொள்ளவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் பதற்றமின்றி பொறுமையுடன் செயல்படவும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சியில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சக மாணவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் குழப்பங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.